பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவர்கள் தொள்ளாயிரத்தி இருபது பேர் சமர்ப்பித்த ஆராய்ச்சி கட்டுரை கருத்தரங்கம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரியில் சர்வதேச தொழில்நுட்ப ஆராய்ச்சி கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கை கல்லூரி தலைவர் டாக்டர் மோகன் தலைமை தாங்கி துவங்கி வைத்தார். எத்தியோப்பியா பல்கலைக்கழக முனைவர் அடிஸ் நேகா சலி மற்றும் மதுரை தியாகராஜ பொறியியல் கல்லூரி முனைவர் ஹரிஹரன் கருத்துரை வழங்கினார்கள். வெளிநாடுகளில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் இருந்து இயந்திரவியல், கணினியியல், கட்டிடவியல், மின்னணுவியல், தொடர்புத்துறை, மின்னியல் கணினித்துறை உள்ளிட்ட தொள்ளாயிரத்தி இருபது மாணவர்கள் தங்களது ஆராய்ச்சி கட்டுரைகளை முனைவர்களிடம் சமர்ப்பித்தனர். பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள் குழுவினரால் ஆராய்ச்சி கட்டுரைகள் மற்றும் படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு கல்லூரி முதல்வர் அருண்குமார் பரிசுகளை வழங்கினார். மேலும் படைப்புகளை அளித்த பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
One joule, nothing but hereafter.
கடைசியில பக்கத்துல போய் இப்படி வரிசை.